Hello guys, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு கட்சிக்காரங்க வந்து உடனடியாக சேர்ந்துட்டே இருக்காங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுக வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை அறிவித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பொதுச் செயலாளராக ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாற்று கட்சியிலிருந்து பார்த்திங்கன்னா வந்து சேர்ந்துட்டே இருக்காங்க நம்ம எடப்பாடியின் கட்சிக்கு. அதாவது மற்ற கட்சிகள் இருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வலுப்பெற்றுன்னே வருதுங்க. அதிமுக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா 3 பிரிவுகளாக பிரிஞ்சு கிடந்து 4 பிரிவுகளாக இருந்தது. சாரி, 4 பிரிவுகளாக இருந்தது. இப்போ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியின் கையில் கிடைச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாற்று கட்சியிலேருந்து நிறைய பேர் சேர்றாங்க. என்னதான் ஒரு வன்முறையாக மற்றவர்கள் கருதினாலும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு விவசாயி என்பதால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துட்டு தாங்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இருந்து கொஞ்சம் பேர் வந்து சேர்ந்துருந்தாங்க. அதாவது ஊனமுற்றோர் வந்து திராவிட கழகத்தில் இருந்தவங்க அப்படியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்துக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தேமுதிக சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் திருவண்ணாமலையில் சேர்ந்துருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் பக்கம். இப்போ பாமகவில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் பேர் சேர்ந்துருந்தாங்க. ஓமலூரில் நடந்த மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தாய் கழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அமமுகலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேர்ந்துருந்தாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியின் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சுட்டே இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு அபாயக்குறி இருக்குங்க. ஏன்னா அவரை அரசியல் விட்டு தூக்கிறதுக்கு கூட, ஏன்னா இப்போ ஒப்பந்ததாரராக இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் முறையில் தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாருங்க. எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா அவரை நீக்குவதற்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்டே இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் திராவிட கழகத்திலிருந்து நிறைய பேர் பிரிஞ்சு போனது வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சருக்கான ஸ்டாலின் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருத்தத்தை அளிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்கள் சேர்ந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மதிமுகவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உட்கட்சி பூசல்கள் நிறைய இருக்கிறதுனால அவர்களோட மாநில தலைவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அமமுக கட்சியிலிருந்து வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தாவுவதற்கு வாய்ப்புகளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களாம். எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாருங்க, 3 நபர்களை தவிர வேறு யாராக இருந்தாலும் கட்சியில் வந்து அனுசரித்து அவர்களை வந்து உயர்நிலைக்கு கொண்டு செல்லப்படும் அப்படின்ற மாதிரி அதிமுகவோட இப்பொழுதைய நிரந்தர முன்னாள் முதலமைச்சர் நிரந்தர பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவிக்கையை கொடுத்துருக்காருங்க. இதனால் எடப்பாடியின் பழனிசாமியின் கட்சியான அதிமுக வந்து பார்த்திங்கன்னா விரைவில் முன்னேறும். 2024வது மக்களாட்சி வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து வெற்றி பெறும் அப்படின்னு அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்நூறு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.